Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இனிப்பு சீயம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது நம்மளோட பாரம்பரியமான ஸ்வீட் ரெசிபியில் ஒன்று. ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக இதை செஞ்சு முடிச்சிடலாம். வெளிப்பக்க மாவு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுனால சாப்பிடும்போது வெளியில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே வச்சுருக்க பூரணம் நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். அதனாலேயே இந்த இனிப்பு சீயத்தை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த இனிப்பு சீயம் சிம்பிளான மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதை செய்கிறதுக்கு முதல்ல உள்ளே வைக்கிற பூரணம் ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இந்த பருப்பில் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2 முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்த பிறகு இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு திரும்பவும் இதில் தண்ணி சேர்த்து இப்போ இந்த பருப்பை நல்லா ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். இது நல்லா ஒரு 30 நிமிஷம் ஊறட்டும். அது வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு 30 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. இப்போ பருப்பை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டுமே நல்லா ஓரளவுக்கு இந்த தண்ணியில் ஊறி வந்துருச்சு. இப்போ ஊற வச்ச பருப்பை ஒரு குக்கரில் சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம குக்கரில் பருப்பை சேர்த்துக்கலாம். அடுத்து இப்போ இந்த பருப்பை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு குக்கரில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சு விசில் போட்டுக்கலாம். குக்கரை ஸ்டவ்வில் எடுத்து வச்சு நல்லா ஒரு 5 விசில் விடுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் பருப்பு எல்லாமே நமக்கு சாஃப்டாக நல்லா மசிய வெந்து வரும். பருப்பு வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம உள்ளே வைக்கிற பூரணம் செய்கிறதுக்கு வெள்ளை பாகு ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக நான் இனிப்புக்காக இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லமோ இல்லை ஒயிட் சுகரோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாகு ரெடி பண்ணுறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஒரு 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கூடுதலாக தண்ணி சேர்த்துட்டா போதும். ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டாலே போதும். இதுவே போதுமானதாக இருக்கும். அதிகமாக இந்த சர்க்கரை பாகில் நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் பூரணம் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பூரணம் வந்து நமக்குள்ளே வைக்கிறதுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்காம 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா இந்த நாட்டு சர்க்கரையை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த நாட்டு சர்க்கரை நல்லா முழுமையாக கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நாட்டு சர்க்கரை நல்லா முழுமையாக கரைஞ்சி வந்துருச்சு. இதில் சின்ன சின்ன தூசி இதெல்லாம் இருக்கும். அதனால் இதை தனியாக ஒரு பவுலில் நம்ம வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ பூரணத்துக்கு தேவையான பாகு நம்ம ரெடி பண்ணியாச்சு.
அடுத்ததாக நம்ம குக்கரில் வேக வச்ச பருப்பை பார்த்தோன்னா நம்ம 5 விசில் விட்டு நல்லா ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு நான் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பாருங்கள், பருப்பு நல்லா குழைவாக வெந்து வந்துருச்சு. நம்ம வந்து இன்றைக்கி அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பும் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பும் பூரணத்துக்கு சேர்த்துருக்கோம். ஆனால் நீங்கள் வெறும் பாசிப்பருப்பு சேர்த்து செய்கிறா இருந்தாலும் செய்யலாம், இல்லை வெறும் கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்து செய்கிறா இருந்தால் கூட செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பருப்பு ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் நம்ம இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுருக்க நாட்டு சக்கரை பாகை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாகில் பருப்பை நல்லா ஒரு கரண்டி போட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வெள்ளை பாகு சேர்த்துருக்கிறதுனால நம்ம பருப்பை கலந்து விடும்போது இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது மாதிரி தெரியும். ஆனால் நம்ம கலந்து விட கலந்து விட அடுத்த ஒரு 4-5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இது நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். அப்போ தான் பூரணத்தையும் நல்லா கை வச்சு உருண்டையாக உருட்டி நம்ம சீயத்துக்குள்ளே வைக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். அடுத்து ஒரு 3-4 நிமிஷத்துக்கு கழித்து பார்த்தோன்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ பாருங்கள், இந்த பூரணம் ஓரளவுக்கு கெட்டியாகி வந்திருக்கு. நம்ம கொஞ்சம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நம்ம கலந்து விட்டுக்கணும். அப்படி இல்லாமல் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா நமக்கு இந்த பூரணம் அடிப்பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயும் இடையில இடையில மாற்றி மாற்றி வச்சு நல்லா கரண்டி போட்டு இதை கலந்து விட்டுட்டே இருங்க. இன்னும் நல்லா கெட்டிப்பட்டு வரும். இப்போ இதில் வாசனைக்காக 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துருக்க ஏலக்காய் பவுடரையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கூடவே இதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காயும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூரணம் இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்துடும். இந்த பூரணத்தை நம்ம கையில் உருண்டை பிடிச்சி எடுக்கணும். அதனால் இதில் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா இதை ஆறி வரணும். ஆறுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு பூரணம் கொஞ்சம் இறுக்கமாக இறுகி வந்துடும். அப்போது நம்ம இந்த சீயத்துக்குள்ளே உருண்டை பிடிச்சி வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சிடலாம். அப்போது நமக்கு கெட்டியாகி வந்துடும். இப்போ சீயம் செய்கிறதுக்கு நம்ம பூரணம் ரெடி பண்ணியாச்சு. வெளிப்பக்கம் மாவு ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக நான் இன்றைக்கி வீட்டில் உள்ள இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மாவை நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக எடுத்துட்டோன்னா தான் நம்ம பூரணத்தில் வந்து அந்த சீயத்தில் வெளியில் மாவு நல்லா ஒட்டும். அவ்வளோதான். இப்போ நம்ம மாவும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து பூரணத்தை நல்லா ஆறின பிறகு நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், பூரணம் வந்து நல்லா ஆறி வந்த பிறகு எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக பூரணம் எடுத்து நல்லா ஒரு கையோட உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி ஈஸியாக உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டுறதுக்கும் ஈஸியாக தான் வரும். பாருங்கள், இப்போ ஆறுனதுக்கப்புறம் பூரணம் நமக்கு உருண்டையாக உருட்டுறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். இதே போல் மீதம் இருக்க பூரணம் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பூரணத்தை அப்படியே இட்லி மாவில் விட்டு இந்த மாதிரி முழுக்க நல்லா இந்த பூரணம் வந்து மாவில் நனையணும். நனையிறது மாதிரி உள்ளே நல்லா முழுக்க விட்டுட்டு இந்த மாதிரி கையில் எடுத்தோன்னா நமக்கு மாவு எல்லாமே நல்லா ஒட்டி வந்துடும். இதை மெதுவாக எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ இதே போல் நம்ம பூரணத்தை நல்லா மாவில் டிக் பண்ணி எடுத்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் நான் ஏற்கனவே எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க சீயம் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா இதில் சேர்த்துக்கலாம்.
சீயத்தை சேர்க்கும் போதே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி சேர்த்துக்கோங்க. அப்படியே ஒட்டுனாலுமே நமக்கு ஈஸியாக பிரிக்கிறதுக்கு ஈஸியாக தான் வரும்.
இப்போ ஒரு பக்கம் லைட்டாக ஒரு கோல்டன் கலரில் செவந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அதனால் கரண்டி வச்சு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் எவ்வளோ சூப்பராக நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்திருக்குன்னு பாருங்கள். அதே போல் நமக்கு மாவு வந்து பாத்திரத்தில் எதுவும் ஒட்டாது. நம்ம லைட்டாக திருப்பி விட்டாலே போதும், இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த பக்கம் திருப்பி போட்டோன்னே நல்லா ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அப்போ தான் நல்லா ஒரு கோல்டன் கலரில் அந்த பக்கமுமே செவந்து வரும். ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வெந்து வந்தோடனே நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா ஒரு கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், பந்து போல் எவ்வளோ சூப்பராக நமக்கு சீயம் ரெடியாகி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வெளியில் சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இதே போல் மீதம் இருக்க மாவு எல்லாத்தையுமே நம்ம சீயமாக செஞ்சு எடுத்துக்கலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.